வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் மாவட்டங்களில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வருகிற நாட்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் தென் மாவட்டங்களை விட மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாகவே வருகிற நாட்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு வருகிற நாட்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதியை ஒதுக்கி கிழக்கு பகுதியில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே ஆங்கங்கே. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளாவிலும் மாலை நேரங்களில் இரவு நேரங்களிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு தூத்துக்குடி மாவட்டத்தில் மேற்கு பகுதி கோயில்பட்டி சுற்று வட்டாரங்களுக்கு இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியும் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி சுற்று வட்டாரங்களை ஒதுக்கி பெரும்பாலும் கடையநல்லூர் சுற்று வட்டாரங்கள், அதற்கு கிழக்கு பகுதி ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை ஒதுக்கி தெற்கு பகுதி, தெற்கு பகுதியை ஒதுக்கி வடக்கு பகுதி, கிழக்கு பகுதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மேற்கு மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக ராஜபாளையம் சுற்று வட்டாரங்களுக்கு கிடைத்தாலும் கிழக்கு பகுதி சிவகாசி, அருப்புக்கோட்டை இந்த இடங்களுக்கு கனமழையாக இன்று பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பழனி சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த இடங்களை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு பெரும்பாலும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் மழை லேசான மிதமான மழை கிழக்கு பகுதி வரை முன்னேறி வந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல், திருச்சி இந்த மாவட்டங்களுக்கு இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாக ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு அங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதி மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தெற்கு பகுதியை ஒதுக்கி வடக்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு மிதமான முதல் சற்று கனமழையாக ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் காற்று பகுதி பெரும்பாலும் குறைவான பகுதியை திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதி குறைவான பரப்பை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பொள்ளாச்சி, தாராபுரம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களை பெரும்பாலும் இன்று ஒதுக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் இரண்டாம் தேதி காற்று பகுதிக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சியை பொறுத்தவரை அதிகபட்சம் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் இரண்டாம் தேதி தாராபுரத்துக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் கனமழையாக நாளை ஜூன் இரண்டாம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி, திருநெல்வேலி காற்று பகுதிக்கும் நாளை முன்னேறி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே நாளை ஜூன் இரண்டாம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் மூன்றாம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஜூன் மூன்றாம் தேதி காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கி மற்ற இடங்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் நான்காம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் நான்காம் தேதி. ஜூன் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி தமிழகத்தில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கூடுதலான மழைப்பொழிவு என்பது மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக சென்னைக்கும் மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் குறைவான மழை என்பது காற்று பகுதிக்கு மட்டுமே குறைவான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வருகிற நாட்களில். மேலும் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துவிடும். இதன் காரணமாக காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் மட்டுமே வெப்பச்சலன மழை ஆங்கங்கே ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை சுற்று வட்டாரங்கள், திண்டுக்கல் சுற்று வட்டாரங்கள் பெரும்பாலும், மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை ஜூன் ஒன்பதாம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை இன்று ஜூன் ஒன்றாம் தேதி இன்று ஒரு நாள் மட்டும் வெப்பநிலை சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கு சற்று வெயில் தாக்கம் அதிகரித்து காணப்படும். மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது ஒப்பிடும்பொழுது இந்த மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் ஒன்றாம் தேதி மட்டும். நாளை ஜூன் இரண்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னைக்கும் சற்று வெயிலின் தாக்கம் இன்று ஒரு நாள் மட்டும் அதிகரித்து காணப்பட்டால் நாளை முதல் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை சற்று அதிகரித்து மீண்டும் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று தேதி வரை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் மழை ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, ஹம்மந்தோட்டை, ஹாலி, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே ஆங்கங்கே மாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் பெரும்பாலும் கூடுதலான மழைப்பொழிவு என்பது தம்புள்ளைக்கு மேற்கு பகுதி, கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, மேலும் ஹம்மந்தோட்ட, சிலாபம் இந்த இடங்களுக்கு மட்டுமே கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே கிழக்கு பகுதி, மேலும் அம் அனுராதபுரம் தெற்கு பகுதி, மன்னிக்கணும், அனுராதபுரத்துக்கு வடக்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில் மட்டுமே. ஜூன் மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் ஆறாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு பெரும்பாலும் தம்புள்ளை மேற்கு பகுதி, கண்டி, கொழும்பு, கோட்டை, ஹம்மந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே, ரத்னபுரி இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், இலங்கையை பொறுத்தவரை ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் அனுராதபுரம் சுற்று வட்டாரங்கள், மட்டக்களப்பு சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலை, திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் மூன்றாம் தேதிக்கு பிறகு கூடுதலான பரப்பு என்பது குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு மேற்கு பகுதி மட்டுமே குறைவான பரப்பில் குறைவான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு காற்று சற்று கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.